Om Sai Ram, Sri Sai Ram, Jai Jai Sai Ram. Sai பக்தர்கள் அனைவருக்கும் SAI Geethai TVயின் சார்பாக என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு பாபாவுடைய ஒரு அழகான அற்புதத்தை பற்றி பேச போகிறோம். இதில் மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதல் ஒன்று, பாபா யாரை பார்த்து ஏதாவது ஒன்று நான் உனக்கு இதை செய்வேன், இதை தருவேன், இது கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த வார்த்தையிலேருந்து மீறவே மாட்டார். சொன்ன சொல்ல சொன்னபடி காப்பாற்றுவார். இது முதல் விஷயம் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, பாபா உங்களை பார்த்து கடிந்துரைகளாக ஏதாவது ஒன்று சொல்லிட்டார், ஏதாவது ஒரு வார்த்தைகளை கொண்டு திட்டிட்டார் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு நேரடியான அர்த்தம் நம்ம மனிதர்களுக்கு தான் அது வந்து இப்படி சொல்லிட்டாரு பாபான்னு இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு மறைமுகமான அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தம் அந்த பக்தருடைய நன்மையை கருதி தான் இருக்கும். அவை அனைத்தும் மறைமுகமான ஆசீர்வாதங்கள். ஏதோ ஒரு நற்பலன்களை அந்த பக்தர் அனுபவிக்க போறார், அதனாலதான் பாபாவுடைய கடுமையான வார்த்தைகளுக்கு ஆளானார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மூன்றாவது, நீங்க பாபாவுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று ஆகிவிட்டால் நீங்க பாபாவை பத்தி போற்றி பேசியவராக இருந்தாலும் சரி, பாபாவை பற்றி தூற்றி பேசியவராக இருந்தாலும் சரி, பாபாவுக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. எல்லோரும் பாபாவுக்கு சமம்தான். அதனால ஆசிர்வாதம் பண்ணணும்னு நினைச்சிட்டாருன்னா பாபா தன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று கவலையே படமாட்டாங்க. அப்படியே அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்கன்னா முழுமையா மனதார ஆசீர்வாதம் பண்ணுவார். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்படி பாபாவுடைய இந்த மூன்று விஷயங்கள் அடங்கிய ஒரு அற்புத லீலைய தன் வாழ்க்கையில் அனுபவித்த பக்தர் யார் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா அவர் பேர் தான் சபட்நேக்கர். இந்த சபட்நேக்கர்ன்ற அடியவருடைய வாழ்க்கையில பாபா எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை நிகழ்த்தினார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சபட்நேக்கர் வந்து ஒரு வக்கீலுக்கு படித்தவர். அவர் வந்து சோலாப்பூர் ஜில்லாவில் அக்கல்கோட் அப்படிங்கிற ஊர்ல வக்கீல் தொழில் பண்ணிக்கிட்டு அங்கேயே தன்னுடைய குடும்பத்தையும் நடத்தி வந்தார். 1913ஆம் வருடம் சப்பட்நேக்கருக்கு அவருடைய மகன், ஒரே மகன் வந்து தொண்டையில் ஏற்பட்ட ஒரு வியாதி காரணமாக, அதாவது டிப்தீரியா அப்படின்ற நோய் காரணமாக தன்னுடைய ஒரே மகனை இழந்து விடுகிறார், பறி கொடுத்து விடுகிறார். மீளா துயரத்துக்கு ஆளாயிடுறாரு. எத்தனையோ கோயிலுக்கு போறாரு, எப்படியாவது நம்ம மனபாரத்தை எங்கேயாவது ஒரு சாமி தீர்த்து வச்சிடாதா அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போறாரு. எத்தனையோ திருத்தலங்கள் போறாரு, வேதம் படிக்கிறாரு. எதுவுமே அவர் மனதை ஆற்றுப்படுத்தலை. ஏதோ ஒண்ணு அவரை போட்டு அழுத்திக்கிட்டே இருந்தது. அவரால் அதுலேருந்து மீண்டு வர முடியல. இப்படி ஒரு நாட்கள் உருண்டு போய்கிட்டே இருக்கு, இதுக்கு தீர்வே கிடையாதான்னு சொல்லி கடவுள் முன்னாடி ஒரு நாள் கண்ணீர் விட்டு கதறி அழறார். அப்படி கண்ணீர் விட்டு கதறி அழும்பொழுது அவருக்கு ஒரே ஒருவர் தான் ஞாபகத்துக்கு வருகிறார் அந்த நேரத்துல. வேற யாரும் கிடையாது, அவர் தான் நம்மளுடைய பாபா சத்குரு ஷிரடி சாய் பாபா. எப்படி பாபா இவருக்கு ஞாபகம் வந்தார் அப்படின்னா அதற்கு பின்னாடி ஒரு பிளாஷ்பேக் இருக்கு. சபட்நேக்கர் வக்கீலுக்கு படிக்கும் பொழுது ஒரு பரீட்சைக்கு தயாராக கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில நம் நண்பர்களோடு சேர்ந்து கலந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஷேவ்டே அப்படிங்கிற ஒரு சாய் பக்தரும் அவங்க கூட சேர்ந்து சக மாணவராக இருந்து அந்த கலந்து ஆலோசனையில பங்கெடுத்துக்கிட்டார். அப்படி எல்லாரும் என்ன படிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது ஷேவ்டே மட்டும்தான் பரீட்சைக்கு சரியான முறையில தயாராகாம இருந்தது தெரிய வந்தது. அதனால சக நண்பர்கள் எல்லாம் ஷேவ்டேவை பார்த்து கிண்டல் பண்றாங்க. அப்ப ஷேவ்டே ரொம்ப பகிரங்கமா சொல்றாரு, எனக்கு பாபா மேல முழுமையான நம்பிக்கை இருக்கு. என்னோட பாபா என்னுடைய தெய்வம் என்னை கைவிட மாட்டார், கண்டிப்பா என்னை காப்பாற்றுவார். நான் இந்த பரீட்சையில நிச்சயமாக தேறி விடுவேன். நான் குறைந்த அளவுல நான் தயாராகி இருந்தாலும் பாபா என் மீது கருணை காட்டுவார், நிச்சயமா நான் தேறிடுவேன் அப்படின்னு சொன்னதும் எல்லோரும் இன்னும் கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. இதை கேட்டு வியந்து போன சப்பட்நேக்கர் ஷேவ்டேவை தனியா கூட்டிட்டு போய், நீ இவ்வளவு உயர்வுபட கூறும் இந்த பாபா அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அகமத் நகர் ஜில்லாவில ஷிரடின்ற கிராமத்துல ஒரு மசூதியில ஒரு பக்கிரி இருக்கிறார். அவர் தான் இந்த பாபா. அவர் ஒரு பெரும் ஞானி. அவர் என்னை பார்த்து நீ அடுத்த வருடம் தேறி விடுவாய், பரீட்சையில நீ வெற்றி அடைவாய்ன்னு சொல்லிட்டார். அவர் சொன்ன சொல் என்னைக்குமே மாற மாட்டார். அதனால நிச்சயமா நான் அந்த பரீட்சையில வெற்றி பெறுவேன் அப்படின்னு அவர் சொன்னதும் சப்பட்நேக்கருக்கு ஒரே வியப்பு. வியந்து போனவர் அப்படியே விடாம சப்பட்நேக்கர் ஷேவ்டேவையும் பாபாவையும் ரெண்டு பேரையும் சேர்த்து கேலி செய்து சிரித்தார். இதுதான் அந்த பிளாஷ்பேக். இப்போ இந்த விஷயம் அவருக்கு ஞாபகம் வருது. ஆனா அவர் பாபாவை நாடி போகணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. நிச்சயமா பாபாவால நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், நம்மளுடைய இந்த மன பாரம் நமக்கு குறையும் அப்படின்ற நம்பிக்கையோட தன்னுடைய நண்பர்களை அழைத்து கொண்டு ஷீரடிக்கு போறாரு. பாபாவை பார்க்கறதுக்காக மசூதியை நெருங்கும் பொழுது தூரத்துல இருந்தே பாபாவை பார்த்து அப்படியே மனம் லயிச்சு போறாரு. மிக்க மகிழ்ச்சி அடைகிறார். பாபாவை நெருங்கி போய் தன் கையில கொண்டு வந்த ஒரு தேங்காயை பாபா பாதத்தருகில வைத்து விட்டு விழுந்து வணங்கலாம் என்று அப்படி போனதும் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு பாபா கோவமா, போ வெளியே. அவ்வளவுதான். சப்பட்நேக்கருக்கு உடம்பெல்லாம் நடுங்கி போச்சு. என்னடா முதல் முதல்ல பாபா பாக்குறதுக்காக நம்ம ஷிரடிக்கு வரோம், ஆனா பாபா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரேன்னு சொல்லி தலையை கவிழ்ந்தபடி அப்படியே பின்னுக்கு நடந்து ஒரு ஓரமா ஒதுங்கிடுறாரு சப்பட்நேக்கர். பிறகு மேற்கொண்டு என்ன செய்யறதுனே தெரியலையே அப்படின்னு சுத்தி இருக்க பக்தர்களை ஆலோசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப யாரோ ஒரு சிலர் வந்து பாபாவுடைய டெய்லர் தையல்காரரான பாலா ஷிம்பியோடைய பெயரை பரிந்துரைக்கிறாங்க. சப்பட்நேக்கரும் பாலா ஷிம்பியை அணுகிறாரு. இப்ப பாலா ஷிம்பி சொல்றாரு, சரி வாங்க நான் உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லி கடைக்கு கூட்டிட்டு போய் பாபாவுடைய சில புகைப்படங்களை வாங்கி கொண்டு மீண்டும் பாபாவை சந்திக்கிறதுக்காக மசூதிக்குள்ள போறாங்க. மெதுவா பாலா ஷிம்பி அப்படியே சப்பட்நேக்கரை தன்னுடைய கையோட அழைச்சிக்கிட்டு பாபா கிட்ட போறாரு. பாபா கிட்ட போய் அந்த புகைப்படங்களை காட்டி, ஒரு புகைப்படத்தை எடுத்து பாபா கிட்ட காட்டி, பாபா இவர் யார் என்று சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு பாலா ஷிம்பி பாபா கிட்ட. இப்ப பாபா சொல்றாரு, இவரா, இவர்தான் அப்படி இவருடைய காதலர்னு சொல்லி சப்பட்நேக்கரை கை காண்பிச்சு சொல்லிட்டு பயங்கரமா சிரிக்கிறாரு. சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க.
இந்த சிரிப்புக்கு அர்த்தம் என்ன பாபா அப்படின்னு பாலாஷிம்பி கேட்டுக்கொண்டே அப்படியே சப்பட்நேக்கரை சமிஞ்ஞையால கண் பார்வையால ஜாட காமிச்சு வந்து பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. சப்பட்நேக்கரும் மெதுவா போய் ஆசீர்வாதம் வாங்கலான்னு குனியும் பொழுது மீண்டும் பாபா அதே போ வெளியே அப்படின்னு சொல்றாரு. சப்பட்நேக்கருக்கு உடம்பு நடுங்கி போகுது. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னே ரெண்டு பேருக்குமே புரியல. பாலாஷிம்பியும் சப்பட்நேக்கரும் அங்கேயே பாபா முன்னாடி மண்டி போட்டு அமர்ந்து கருணையோடு இருங்கள் பாபான்னு கெஞ்சுறாங்க. ஆனா பாபா ஒரே வார்த்தை தான் ரொம்ப விடாப்புடியா சொல்லிட்டார், உடனடியாக இந்த இடத்தை காலி பண்ணிடு அப்படின்னு சப்பட்நேக்கரை பார்த்து சொல்லிடுறாரு. வேற வழியே இல்லாம இரண்டு பேரும் மனம் உடைந்து மசூதியை விட்டு வெளியேறி விடுகிறார்கள். ஆனா கிளம்பும் பொழுது சப்பட்நேக்கர் மனதுக்குள்ளே பாபா கிட்ட பிரார்த்தனை செய்து கொள்கிறார். பாபா, அடுத்த முறை வரும்பொழுது உங்களுடைய அனுகிரகமும் உங்களுடைய தரிசனமும் எனக்கு கிடைக்கப்பெற வேண்டும், என்னை மன்னித்து ஆட்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அங்க மனதார வேண்டிக்கிட்டு அங்கிருந்து சப்பட்நேக்கர் கிளம்பி போயிடுறாரு. இப்படியே ஒரு வருட காலம் உருண்டு போயிடுது. சப்பட்நேக்கரும் மனமுடைந்து வீடு திரும்பி விடுகிறார். என்ன பாபா இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணுது இல்லையா? இதுக்கப்புறம் தான் பாபா அவருடைய அற்புதத்தையே நிகழ்த்த போறார். வீடு திரும்பிய சப்பட்நேக்கர் ஒரு வருட காலமாக பழைய மாதிரியே நிறைய திருத்தலங்களுக்கு போறதும் வரதும், தன் மனசை சாந்தப்படுத்துறதுக்காக சில இடங்களை தேர்ந்தெடுத்து அங்க போய் ஓய்வெடுக்கிறதும் இப்படியே போய்கிட்டு இருக்கு. இறுதியா காசிக்கு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்து கிளம்பும் போது காசிக்கு கிளம்புறதுக்கு 2 நாள் முன்னாடி அவருடைய மனைவியோட கனவுல பாபா வருகிறார். ஒரு அற்புத காட்சியை காட்டுகிறார். இது என்ன அப்படின்னா, சப்பட்நேக்கர் வந்து ஒரு காலி மண் பானையை எடுத்துக்கொண்டு ஒரு கிணற்றுக்கு அருகில போறாங்க தண்ணி இறைக்கிறதுக்காக. அப்படி போய்கிட்டு இருக்கும்பொழுது அங்க ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில ஒரு பக்கிரி உட்காந்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அந்த பக்கிரி இந்த அம்மணியை பார்த்ததும் எழுந்து அவர்களிடம் நெருங்கி வந்து, ஓ பெண்ணே, ஒன்றுமில்லாததற்காக ஏன் இந்த ஆயாசம்? அந்த பானையை என்னிடம் கொடு, அதில் தண்ணீரை நிரப்பி நான் உன்னிடம் கொடுக்கிறேன், கொடு அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த வார்த்தைகளை அவர் சொன்னதும் பயந்து போய் அந்த பானையை தூக்கி கொண்டு திருமதி சப்பட்நேக்கர் அள்ளறி அடிச்சுட்டு கனவுல ஓடுறாங்க. பாபாவும் அவர்களை பின்தொடர்ந்து வருகிறார். அவ்வளவுதான். விழிப்பு வந்து எழுந்து பார்க்கும்போது தான் தெரியுது தான் கண்டது ஒரு கனவு அப்படிங்கிறது. திரு சப்பட்நேக்கர் கிட்ட இதை சொன்னதுமே சப்பட்நேக்கர், இது ஒரு புனிதமான நேரம், நமக்கு நிகழப்போகின்ற ஒரு பெரிய அற்புதத்திற்கான அடையாளம், உடனடியாக நம்ம ஷீரடி போய் பாபாவுடைய தரிசனத்தை பார்த்தே ஆகணும், வா கிளம்பலான்னு சொல்லிட்டு கணவனும் மனைவியும் ஷீரடிக்கு போறதுக்கு திட்டமிட்டு ஷீரடிக்கு போறாங்க. துவாரகமாய்க்கு போய் பார்க்கும் பொழுது அந்த நேரம் பாபா அங்க இல்லை. பாபாவுடைய தோட்டம், பாபா உருவாக்கிய தோட்டத்தை லேண்டி பாகுக்கு பாபா போயிருக்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க.
லேண்டிபாக் போயிட்டு திரும்பி வரக்கூடிய பாபாவை திருமதி சப்பட்னேக்கர் பார்த்ததும் ஆச்சரியத்துல மூழ்கி போறாங்க. 2 நாட்களுக்கு முன்னாடி தன் கனவில் வந்த அந்த உருவமும் பாபாவின் உருவமும் ஒத்து போயிருப்பதை பார்த்து மிக்க மகிழ்ச்சி அடைந்து, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்திருக்கிறது, பாபாவே என் கனவிலே வந்தாரா அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு அப்படியே மனமுருகி அழுது பாபாவின் ஆசிகளை பெறுவதற்காக அவருடைய பாதத்தை தொட்டு வணங்குறாங்க. பாபா அவங்களுடைய எளிமையான பக்திக்கு ரொம்ப மகிழ்ந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைத்து விடுகிறார். அப்போ மூன்றாம் மாணவர்கிட்ட ஒரு கதையை சொல்வது போல சொல்கிறார். தனக்கே உரிய ஒரு பாணியில சொல்றார். எனக்கு ரொம்ப நாளா அடிவயிறு, முதுகு, இடுப்பு இதெல்லாம் அதிக வலியை கொடுத்து கொண்டிருந்தது. நானும் எத்தனையோ மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு பார்த்துட்டேன், எத்தனையோ மருத்துவர்கிட்ட போய் பார்த்துட்டேன். ஆனா எனக்கு இந்த வலி எதுவுமே சரியாகவே இல்லை இன்றைய தேதி வரைக்கும். ஆனா இப்ப பார்த்தேன்னா திடீர்னு வலி எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் பறந்து போய்விட்டது அப்படின்னு பாபா சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே திருமதி சப்பட்நேக்கருக்கு இருந்த அடி வயிற்று வலி, இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாம் பறந்து போனதை அவர்கள் உணர்ந்து கொண்டு பாபா தன் மீது தான் அந்த கருணையை பொழிந்திருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சதும் எல்லை இல்லாத மகிழ்ச்சி அடைந்து ஆனந்த கண்ணீர்ல பாபாவையே பக்தியோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு திரு சப்பட்நேக்கர் இப்ப போய் பாபா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட வேண்டியதுதான் வேகமா போய் காலில் விழ போறார். அப்ப பாபா திரும்பவும் ரொம்ப கோபமா ஆவேசமா சொல்றார், போ வெளியே அப்படின்னு. சப்பட்நேக்கர் இந்த முறை மிகவும் மனம் வருந்தியவராக உண்மையாகவே திருந்தியவராக மாறி இருந்ததுனால பாபாவுடைய பாதத்தை அப்படியே ஆற தழுவிக்கிட்டு மென்மையா தன் கரங்களால வருட ஆரம்பிக்கிறார். பாபா கருணையே உருவானவராச்சே. இப்படி ஒருவர் தன்னுடைய அனுகிரகத்தை நாடி வரும் பொழுது எப்படி கைவிடுவார்? உடனடியா பாபா தன்னுடைய கரங்களை கொண்டு அப்படியே சப்பட்நேக்கர் தலை மீது வைக்கிறார். வைத்த உடனேயுமே ஆடு மேய்க்கும் ஆய்மகள் ஒருத்தி வந்து பாபாவின் இடுப்பை பிடித்து விட ஆரம்பிக்கிறார். அவர் அப்படித்தான் பாபாவுக்கு சேவை செய்வாங்க அந்த அம்மா. அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த ஆடு மேய்க்கும் பெண்ணை பார்த்து பாபா தனக்கே உரிய பாணியில் ஒரு வணிகனின் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த வணிகன் வேறு யாரும் இல்லை, சப்பட்நேக்கரை தான் குறிப்பிட்டு சப்பட்நேக்கர் வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயங்களையும் அவருக்கு ஏற்பட்ட துயரங்களையும் தன் ஒரே மகன் அவர் இழந்ததையும் எல்லாவற்றையும் அந்த பெண்ணிடம் சொல்கிறார். அந்த பெண்ணும் ஏதோ பாபா கதை சொல்றாங்கன்னு சொல்லி ஊங்கொட்டிக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பாபா கோவத்து இந்த ஆள் அப்படின்னு சொல்லி சப்பட்நேக்கரை காண்பிச்சு, இவருடைய குழந்தையை நான் கொன்றதாக இந்த ஆள் வந்து என்னிடம் குறை கூறிக்கொண்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறான். மக்களின் பிள்ளைகளை நான் கொள்வேனா? என் மீது ஏன் இவன் பழி சுமத்த வேண்டும்? அப்படி நான் ஒருவேளை இவனுடைய குழந்தையை கொன்றால் ஏன் என்னிடம் அவன் வந்து என்னுடைய ஆசீர்வாதத்திற்காக ஏங்கி நிற்க வேண்டும் என்று பாபா கொதிப்புடன் பேசுகிறார்.
இதோ இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, உன் குழந்தைய நான் கொண்டுதான் நீ சொல்றல்ல, அதே குழந்தைய உன்னுடைய மனைவியின் வயிற்றில் மீண்டும் பிறக்கச் செய்வேன் என்று சொல்லி ஆசீர்வாதம் பண்றார். இதை கேட்ட உடனே சப்பட்னேக்கர், எப்படி பாபாவால எவ்வளோ பெரிய விஷயம் தன் வாழ்க்கையில் நடந்த ஒன்றை விடாமல் எல்லாத்தையும் விளக்கி சொல்றாரே அப்படின்னு சொல்லி, பாபா நிறைய பேர் அறிவுடையவர் போல, பாபாவுக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இல்லை போல இருக்கு அப்படின்னு அவர் மனசுல அந்த நினைத்த அந்த தருணமே பாபா அவரை ஆசிர்வதிக்குவதற்காக முடிவு செய்து விட்டார். இப்ப தேவையில்லாம எதற்கு கவலைப்படுகிறார்? இந்த பாதங்கள் மிகவும் தொன்மையானவை. அவருடைய பாதத்தை காண்பித்து சொல்கிறார், இது மிகவும் புனிதமானவை, நீ என்னை நாடி வந்து விட்டாய், அதனால உன் குறிக்கோளையும் உன் லட்சியத்தையும் நீ விரைவில் எய்துவாய், நீ உன் கவலைகளை எல்லாம் தூர ஒதுக்கி விடுன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணும்பொழுது சப்பட்னேக்கர் தன் கண்ணீராலே பாபாவுடைய பாதத்தை கழுவி நன்றி செலுத்த ஆரம்பித்து விட்டார். மனமுருகி அழுகிறார். அப்படியே சரணாகதி அடைந்து விட்டார். அது நாள் வரையில் அவர் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கும்படி பாபாவிடம் கேட்ட அந்த தருணமே அவர் மன்னிக்கப்பட்டு விட்டார். அதற்கப்புறமா அவங்க போய் நெய்வேத்தியம் கொண்டு வந்து பாபாவுக்கு பரிமாறிவிட்டு அவரிடமிருந்து பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு தினமும் இது போல சிறிது காலம் செய்து கொண்டே இருந்தார்கள். தினமும் வந்து பாபாவுடைய ஆசீர்வாதம் வாங்கணுன்றதுக்காக அப்பப்ப சப்பட்னேக்கர் பாபா காலில் விழறதும் எழுந்துக்கிறதும் விழறதும் எழுந்துக்கிறதும் இப்படியே பண்ணிட்டு இருந்தார். தலையோடு தலை மோதி கண்டு சப்பட்னேக்கர் தன்னிடம் ஆசி வாங்க வருவதை பார்த்து பாபா, ஏ என்னப்பா ஒரு வாட்டி தான் விழுந்தியே போதாதா, சும்மா சும்மா எதுக்கு வந்து என் காலில் விழுந்துட்டு இருக்க, மனசார ஒரு முறை என்ன நீ கும்பிட்டா போதும், அது போதும் போப்பா அப்படின்னு சொல்லி கேலியா சொல்றாரு, சந்தோஷமாவும் சொல்றாரு. முழுமனதாக சப்பட்னேக்கரை தன் அடியவராக பாபா ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய அடையாளம் தான். பாபா பார்க்க போகும்பொழுது நாளைக்கு நான் வந்து 1 ரூபாய் பாபா கொடுக்கணும், பயணத்துக்கு தேவையான பைசாவெல்லாம் எடுத்து வச்சுட்டு மீண்டும் பாபா என்னிடம் 1 ரூபாய் கேட்டார்னா திருப்பி 1 ரூபாய் நான் கொடுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆசையை விதைச்சுக்கிட்டு பாபா கிட்ட போறாரு. பாபாவும் 1 ரூபாய் கேட்கிறார். மீண்டும் பாபா 1 ரூபாய் கேட்கிறார். அவர் ஆசைப்பட்டது போல 2 ரூபாய்களை பாபா அவரிடம் இருந்து பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்ட பிறகு இவர்கள் வீடு திரும்புகிறார்கள். ஒரு வருட காலம் முடிந்து அழகாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தையை எடுத்துக்கொண்டு பாபா இடத்துல வராங்க. பாபா, உங்களுக்கு எப்படி நன்றி கடன் செலுத்துறதுன்னு எங்களுக்கு சத்தியமா தெரியல, எதை கொண்டு நாங்கள் இதை ஈடு செய்வதுன்னு எங்களுக்கு தெரியல. இனிமே நாங்க உங்களுடைய அடியவர்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக என்றென்றைக்கும் உங்களுக்கு சேவை செய்யணும். எந்த ஒரு மனக்லேசத்துக்கும் நாங்கள் ஆளாகாமல் நாங்கள் உண்மையான பக்தர்களாக இருந்து உங்களுடைய பாதையில நடக்கணும், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க பாபான்னு சொல்லி மனமாற வேண்டுகிறார்கள். பாபாவும் அவ்வாறே அவர்களை ஆசீர்வதித்து இன்னும் கொஞ்ச நாளும் கழித்து அவர்களுக்கு இன்னும் 2 மகன்கள் பிறக்கிறார்கள். இந்த கதையில முதல்ல ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம். பாபா சொன்ன சொல் என்றும் மாறாதவர். அவர் சொன்னது மாதிரியே அவங்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. எந்த காரணத்தை கொண்டும் பாபா சொன்ன சொல் மாறாதவர். 2 இடத்துல பார்த்தோம். ஷேவடே நிச்சயமாக பரீட்சையில் வெற்றி பெறுவார் என்று சொன்னார். ஷேவடே பரீட்சைக்கு தயாராகாத நிலையில் கூட பாபா சொன்ன அந்த வார்த்தைகள் மெய்யாயின.
இரண்டாவது, உனக்கு மீண்டும் உன் மகனை பிறக்கச் செய்வேன் என்று சொன்னார். அது போன்றே ஒரு வருட காலம் கழித்து அவருக்கு ஒரு ஆண் குழந்தை சப்பட்னேக்கருக்கு பாபா அருளி செய்தார். மூன்றாவது, பாபாவை பொறுத்த வரைக்கும் தன்னை தூற்றுபவராக இருந்தாலும் சரி, தன்னை போற்றுபவராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ஆசிர்வாதம் பண்றதுக்கு கருணாமூர்த்தியான பாபா என்றென்றைக்கும் பாரபட்சம் இல்லாதவர் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சப்பட்னேக்கர் கேலி செய்திருந்த போதும் சப்பட்னேக்கரை பாபா ஆசிர்வாதம் செய்தார். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பாபாவுடைய கடிந்துரைகள் எல்லாம் போ வெளியே அப்படின்னு சொன்ன அந்த இரண்டு வார்த்தைகளை பாபா வந்து சப்பட்னேக்கரை மசூதி விட்டு வெளில போ, ஷீரடி விட்டு வெளில போ, என் கண்ணு முன்னாடி நிற்காத, நீ என்னை கேலி பண்ண இல்லையா அப்படின்னு சொன்ன மாதிரி தான் சாதாரணமா இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் தோணும். ஆனா அதற்கு பின்னாடி உள்ள உண்மையான அர்த்தம் என்னன்னா, உன் மனதில் உள்ள அவருடைய சப்பட்னேக்கர் மனதிலே குடிகொண்டு இருந்த அந்த குழப்பங்களையும் அவர் மனதில் இருக்கக்கூடிய பாரத்தையும் கவலையும் தான் பாபா மறைமுகமாக போ வெளியே என்று சொன்னார். மனதுக்குள்ளே அவர் சுமந்து கொண்டிருந்தார் இல்லையா, தன் குழந்தையை வந்து இறைவன் வந்து கொன்று விட்டார், கொன்று விட்டார், அந்த எண்ணத்தை தான் போ வெளியே என்று விரட்டினாரே தவிர சப்பட்னேக்கரை அல்ல அப்படிங்கறத நம்ம இங்க ரொம்ப அழகா புரிஞ்சுக்கலாம். இப்படி பாபா கருணையே உருவானவர் என்றதுக்கு எவ்வளவு அழகாக பாபாவுடைய குணாதிசயங்களை நம்ம பார்த்தோம். இந்த அற்புதங்களோடு கூடி பாபாவுடைய அரும் பெரும் குணாதிசயங்களையும் பார்த்தோம். அதை மீண்டும் ஒரு முறை சொல்லுவோம். பாபா சொன்ன சொல் மாறாதவர். பாபா தன்னை போற்றுவோருக்கும் தோற்றுவோருக்கும் பாரபட்சம் காட்டாதவர். ஏனெனில் அவை எல்லாவற்றையும் அவர் கடந்தவர். மூன்றாவது, பாபா எந்த ஒரு வார்த்தை சொன்ன போதிலும் அது கடிந்துரையாகவே இருந்த போதிலும் அதற்கு பின்னாடி மறைமுகமாக ஒரு அழகான ஆசிர்வாதம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி பாபாவுடைய அரும்பெரும் குணாதிசயங்கள் அடங்கிய இந்த அற்புத கதையை நம்ம இன்று பார்த்தோம். நீங்க மனதார அதை ஒரு முறை கண்ணை மூடி யோசனை செய்து பாருங்கள். ஏனெனில் பாபாவுடைய கதைகளை நம்ம தியானம் செய்தால் கூட போதுமானது. நமக்கு அவ்வளோ பெரிய பாபாவுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் நம்மை வந்து அடையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் பாபாவுடைய பல அற்புதங்களையும் மகிமைகளையும் தொடர்ந்து SAI Geethai TVயில பேசிக்கிட்டே இருப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம் பாபாவுடைய திருநாமத்தை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஜெய் ஜெய் சாய்ராம்.